Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு வறுவலை செஞ்சு யாருக்காவது நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட ரெசிபி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. வீடியோவுக்கு போய் அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு நான் இன்னைக்கு முக்கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு வாங்கி மண் போக நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவி வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி நல்லா க்யூப்ஸாக வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டிக்கோங்க, ரொம்ப பெருசாகவும் இல்லை, அதே நேரத்தில் ரொம்ப சின்ன மீடியம் சைஸில் கணக்காக வெட்டிக்கோங்க. இதில் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உருளைக்கிழங்கு வந்து நல்லா ப்ரௌன் ஆகாமல் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதுக்குள்ளர வறுவலுக்கு தேவையான ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பொடி ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் மெஷர்மெண்ட்டில் தான் எல்லா சாமானியும் நான் மெஷர் பண்ணுறேன். அதனால நாலு தடவை அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, அதே மாதிரி ரெண்டு தடவை சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன் நிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பொடி அரைச்சி உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கத்தில் கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நான் ஏற்கனவே வடை பொரிச்ச எண்ணெயை தான் சேர்த்துருக்கேன். இதில் உருளைக்கிழங்கை வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து மீடியம்லேயே வச்சு கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. எண்பது சதவீதத்துக்கு மேலே உங்களுக்கு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் பொடியை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் வறுத்து வச்சிருக்க சீரகம், மிளகு, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். அதே அரை டீஸ்பூன் மெஷர்மெண்ட்டில் தான் எடுக்கிறேன். மூணு தடவை அரை டீஸ்பூன் அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் மிளகாய் தூள் சேர்த்துட்டு, அதனால ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளை சேர்த்துட்டு இதையும் நல்ல பவுடர் மாதிரி அரைச்சி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பொரிச்ச எண்ணெயிலேயே நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் தாளிக்க ஆரம்பிச்சலாம். அதுக்கு நான் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டு இதில் ரெண்டு காஞ்ச மிளகாவை நல்லா உடச்சி போட்டு சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். அதில் பத்து வெள்ளை பூண்டையும் நல்லா இந்த மாதிரி நல்லா தோலோட இடிச்சு வச்சிருக்கேன். ரெண்டுத்தையும் இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க.
நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நல்ல கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலர் வந்து நல்லா மாறி வரும். வெங்காயம் வெள்ளைப்பூண்டு வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. மறுபடியும் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க அந்த சீரகம், மிளகு, கொத்தமல்லி அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பாருங்க, ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சுட்டோம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. வெரைட்டி ரைஸ்க்கு குறிப்பாக ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சம்பழம் சாதத்துக்குன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, நல்லா சுட சுட சாதத்தில் சாம்பாரை ஊற்றி நல்லா பிசைஞ்சு இந்த உருளைக்கிழங்கு வறுவலை சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு வறுவலை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல், அதே நேரத்தில் வறுவல் ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.